வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதாம். அதிமுகவின் தலைவர்களெல்லாம் இணையவில்லை என்றால் ஓபிஎஸ்ஸின் பேட்டி. வாங்க வீடியோவை முன்வாக காணலாம். அதாவது அதிமுக தலைவர் கட்சியை ஒன்றிணைக்கவில்லை என்றால் தொண்டர்களெல்லாம் இணைந்து கண்டிப்பாக அதனை செய்வார்கள் என முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் உறுதிபட தெரிவித்திருந்தாராம். அதாவது அறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளையொட்டி சென்னை அண்ணா சாலையில் உள்ள அண்ணா சிலைக்கு மரியாதை செலுத்திய அவர் பின்னர் செய்தியாளருக்கு பேட்டி ஒன்றை அளித்துள்ளாராம் ஓபிஎஸ் அவர்கள். அதாவது அண்ணாவின் தாரக மந்திரங்களை வைத்து தான் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் ஆட்சியை நடத்தினார்கள். அவர்களது கனவு கண்டிப்பாக நிறைவேற வேண்டும் என்றால், தமிழகத்தில் அதிமுக ஆட்சி மலர வேண்டும் என்றால் பிரிந்து கிடக்கின்ற அதிமுகவின் சக்திகளெல்லாம் கண்டிப்பாக ஒன்றிணைத்தால் மட்டுமே இது நடக்கும். அதாவது மக்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்களாம். தொண்டர்களின் உணர்வுகளையும் தமிழக மக்களின் உணர்வுகளையும் மதித்து நடந்துதான் அதிமுக சக்திகளெல்லாம் கண்டிப்பாக ஒன்றிண வேண்டுமென பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளில் சபதம் ஒன்றை ஏற்றுள்ளாராம் ஓபிஎஸ் அவர்கள். அதாவது எம்ஜிஆர் காலத்தில் ஜெயலலிதாவை உருவாக்கிய அதிமுகவின் சட்ட விதிகளுக்கு இன்றும் ஊறு ஏற்பட்டதாம். அவர்களின் கனவுகளெல்லாம் நனவாக்கும் நிலையில்தான் இன்று சட்ட விதிகள் இல்லை. அதாவது சாதாரண தொண்டன் கூட அதிமுகவின் பொதுச் செயலாக வரலாம் என்ற விதி காற்றில் பறக்கவிடப்பட்டது. நீதிமன்றத்தில் நிலுவையுள்ள வழக்குகளெல்லாம் நல்ல முடிவுகள் வரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்று ஓபிஎஸ் அவர்கள் உறுதிபட தெரிவித்திருந்தாராம். அதாவது தலைவர்களெல்லாம் இணையவில்லை என்றால் கண்டிப்பாக தொண்டர்கள் இணைந்து அதிமுகவை கண்டிப்பாக காப்பாற்றுவார்கள். அது மட்டுமின்றி வருகின்ற 2026இல் கண்டிப்பாக மக்கள் எல்லாம் அதிமுகவிற்கு ஒரு நல்ல வாய்ப்பை வழங்கக்கூடிய நிலையில்தான் அரசியலானது சூடுபிடிக்க தொடங்குவது என்றும் கூறியுள்ளார். அதாவது செங்கோட்டையனுக்கு தொடர்பான தொடர்புதான் நான் பேசிக்கொண்டிருக்கிறேன், அவரும் என்னுடன் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார். சசிகலா, செங்கோட்டையன் ஆகியோரும் சந்திக்க அதிக வாய்ப்பு இருப்பதாக அவர் கூறியிருக்கிறாராம். அதாவது தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூட என்னில் தொலைபேசியில் பேசியுள்ளார். 2 நாட்களுக்கு முன்பு என்னுடன் தொடர்பு கொண்டால் நாம் சந்திப்போம் என்று கூறியிருந்தாராம். நானும் சந்தோஷமாக சந்திப்போம் என்ற நிலையில்தான் அவருடன் பேசி வந்திருக்கிறேன் என்று கூறியிருந்தாராம். அது மட்டுமின்றி கண்டிப்பாக சந்திப்பதாக சொல்லியிருந்தார். நேரம் ஒத்து வந்தால் கண்டிப்பாக சந்திப்போம் என்று நயினா நாகேந்திரனுக்கு ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்திருந்தாராம். மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஓபிஎஸ் அவர்கள் செல்வீர்களா என்ற நிலையில்தான் இந்த கேள்வியானது அரசியல் பார்க்கப்பட்டு வருகிறதா. அதாவது அரசியல் எதிரியும் இல்லை நண்பரும் இல்லை, அரசியல் கண்டிப்பாக எது வேண்டாலும் நடக்கலாம், பொறுத்திருந்து பாருங்கள் என்று ஓபிஎஸ் அவர்கள் உறுதிபட தெரிவித்திருந்தாராம். இந்த நிலையில்தான் ஓபிஎஸ் அவர்கள் மறுபடியும் என்டிஏ கூட்டணிக்கு செல்வீர்களா என்ற நிலையில்தான் இந்த கேள்விகளும் பார்க்கப்பட்டு வருகிறதாம். அதாவது வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகிய ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோரும் மீண்டும் என்டிஏ கூட்டணியில் இணைவார்களா என்ற கேள்வியில்தான் மக்களின் கேள்விக்குறியாகவும் இருந்து வருகிறது. மேலும் அது மட்டுமின்றி இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.